Welcome to Aadhira's kitchen. Aadhira's கிச்சனுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான பதிவு ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி உறங்கும் அறையில் கட்டிலுக்கு கீழே மறந்தும் கூட இதை வைக்காதீர்கள், சண்டை குழப்பம் பண கஷ்டம் வர காரணம் ஆகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் நினைக்கிறது உண்டு, நான் நல்லா தான் பூஜை பண்ணுறேன், நான் நல்லா தான் விரதம் இருக்கிறேன், கோவிலுக்கு போயிட்டு வரேன், ஏன் எங்களுக்குள்ள சண்டை? ஒரு சிலர் இதையும் மீறி ஒரு சிலர் என்ன என்கிட்டயே கேட்குறது உண்டு, அம்மா நான் பூஜை பண்ணேன்னா அன்னைக்கு எங்கள் வீட்டில் சண்டை தாம்மா, நான் விளக்கேற்றுறேன்னா அன்னைக்கு எங்கள் வீட்டில் சண்டை நடக்குதுமா, ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரோமா அன்னைக்கு சண்டை நடக்குதுமான்னும் போது மனசு கஷ்டமாக தானே இருக்கும். அந்த சண்டை நடக்கும்போது நம்மளால் திரும்ப நம்ம எதை நினைப்போம்னா, இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததோடு தான் இந்த சண்டை நடக்குதுன்றது அந்த கோயிலுக்கு போகிறதே நம்ம வெறுக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி ஒரு பொழுதும் நினைக்காதீங்க, சரிங்களா? இப்போ அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததால தான் சண்டை கிடையாது. ஒரு சில விஷயங்களை நம்ம வீட்டில் மாற்றி அமைச்சா போதும். அதுக்காக வந்து பாத்ரூமை தூக்கி அந்த பக்கம் போடுங்க, நிலவாச கதவை தள்ளி அந்த பக்கம் வைங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. சில விஷயங்கள் உங்களுக்கே தெரியாமல் சில விஷயங்கள் இருக்கும், நம்மளே தெரியாமல் சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்போம். அதை மாற்றி அமைச்சோம்னா நம்ம வீட்டில் எந்த நேரமும் பணம் காசு புழங்கும். பணத்தால் தாங்க குடும்பத்திலேயே பிரச்சனை. பத்தலை பத்துக்கும் பத்தலை அப்படின்னும் போது தான் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை, சிறு சிறு சண்டைகள். அடுத்தது இன்னொன்னா, வேறு ஒருவர் நம் குடும்பத்துள் புகுந்து குடு குழப்பத்தை உண்டு பண்ணும் போதும் நம்ம வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை வரும். அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு மனைவி அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு சண்டை போட்டாலும் சரி, இல்லை கணவர் அவங்க கூட அவங்க கேட்க அவங்க சொல்கிறத கேட்டு மனசில் வாங்கிக்கிட்டு சண்டை வந்தாலும் சரி, ரொம்ப கஷ்டங்க அது. அதனால் இந்த விஷயம் நீங்கள் படுக்கிற நீங்கள் நினைப்பீங்க, இப்போ நான் சொல்லும் பொழுதே நீங்கள் உங்கள் நீங்கள் அடுத்த மனசில் நினைக்கிறத நான் நான் அதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் க படுக்கிற கட்டில் வந்து மரக்கட்டிலாக இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ நிறைய பேர் என்ன கேட்பீங்கன்னா, இல்லைம்மா நான் அப்போல்லாம் எங்கள் வீட்டில் இரும்பு கட்டில் தான் வாங்கி கொடுத்தாங்க, நாங்கள் இப்போல்லாம் நல்லா மாறி போச்சுங்க, எல்லார் வீட்லேயும் மரக்கட்டில் தான், மரக்கட்டில் போட்டு தான் படுக்கிறாங்க. ஒரு சில வீட்டில் பழைய இரும்பு கட்டில் ப அந்த காலத்தில் வாங்கி கொடுத்தது இருக்குதுமா அப்படின்னு. என்னென்னா இரும்பு கட்டிலில் படுத்தா பிரச்சனை வருமா? ஏன்னா இரும்பு என்பது சனியின் காரகத்துவம், அதனால் சனியின் தாக்கம் அங்கே அதிகம் இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பு நம்மளுக்கு எல்லாருக்குமே இருக்கும். இரும்பு கட்டிலில் படுக்கிறதுனால தான் இந்த சண்டை குழப்பமோ. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, மனைவியை கட்டிலில் படுக்க சொல்லிட்டு கணவர் கீழே படுப்பாங்க, இல்லை கணவர் கட்டிலில் படுத்துப்பார், மனைவி கீழே படுத்துப்பாங்க, பாய் போட்டு குழந்தைங்களோட படுத்துப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துலையும் சரி, என்னென்னா ஒரே ஒரு ரூமு தாம்மா இருக்குது எங்களுக்கு, ஒரு ரூமு ஒரு கிச்சன் வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு ஹாலு ஒரு ரூமு, அதுலேயே நாங்கள் சமையலும் செஞ்சுக்கணும். அப்போ நாங்கள் இரும்பு கட்டில் தான் நாங்கள் வச்சுருக்கிறோன்ற பட்சத்தில் அதனால் எந்த தவறும் இல்லை. அதுக்கு மேலே ஒரு பாய் போட்டு படுங்க, அதுக்காக இரும்பு கட்டில் தூக்கி தூரம் போடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த ஒரு தவறு மட்டும் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. என்னென்னா இந்த கடப்பாரை, கத்தி இதெல்லாம் ஒரு சில வீட்டில் எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பாங்க. இந்த மண் தோன்றதுக்கான அந்த மண்வெட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீடாக வீடுன்னு இருந்தால் அந்த ஒரு சில பொருட்கள்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்க. பெரிய அருவாலாம் வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா தேங்காய் உடைக்கிறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது ம மரம் வெட்டுறதுக்கோ வாழை மரம் வெட்டுறதுக்கோ அதெல்லாம் நம்ம வீட்டில் வாங்கி வச்சுருக்கிறது வழக்கம். அது எங்கே வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு சமையல் அறையில் தான் அதை வைக்கணும். அப்படி சமையலறையில் அடியில் சிலிண்டருக்கெல்லாம் பக்கத்தில் கூட ஒரு சின்ன ஒரு துணி போட்டு மறைவாக அதை சுற்றி வச்சா கூட ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அந்த ச அந்த கத்தி, இந்த அளவாங்கோலுன்னு வாங்க, கடப்பாறைன்னு வாங்க, இதெல்லாம் நீங்கள் வந்து கட்டிலுக்கு கீழே இடம் இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக கட்டிலுக்கு கீழே கொண்டு போய் வச்சுருவோன்னு சொல்லிட்டு எக்காரணம் கொண்டு மறந்தும் கூட இரும்போடைய பொருளை எக்காரணம் கொண்டு வைக்காதீங்க. இப்போ இதுக்காக தான் அந்த இரும்பு கட்டில் கூட நான் சொன்னேன், இரும்பு கட்டில் அப்போ நாங்கள் படுக்கிறோமேம்மா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது அதனால் எந்த பிரச்சனையும் வராது. இல்லாத பட்சத்துக்கு தான் நம்ம படுக்கிறோம், அது தவறு கிடையாது. ஆனால் கட்டிலுக்கு கீழே இந்த மாதிரி வெயிட்டான பொருள் க அந்த க இரும்பாலான அந்த கடப்பாறை இதெல்லாம் கட்டிலுக்கு கீழே வைக்காதீங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா எல்லாரும் நான் வைக்கிற நல்லாதாம்மா இருக்குதுன்னு சொல்கிறவங்க வைங்க, தவறு கிடையாது. இந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் நம்ம குடும்பத்தில் பூந்து நம்மளை பிரச்சனை பண்ணுறாங்க, எனக்கும் என் கணவருக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, ப்ராப்ளம் மேலே ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்குதுன்றவங்க இந்த விஷயங்கள்லாம் கட்டிலு கீழே இருக்குதான்னு பாருங்கள். அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா துணியை மூட்டை மாதிரி கட்டி பழைய துணியெல்லாம் முடிச்சா கட்டி கட்டிலுக்கு கீழே தள்ளி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத நம்ம வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ணாத தொடப்பங்கள் இருந்தால் கூட அதை ஒரு கவரில் போட்டோ இல்லை அப்படியே கூட கட்டிலுக்கு கீழே போட்டு வச்சு நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வீட்டில் கட்டிலுக்கு கீழே அவ்வளோ பொருளை வச்சுருக்கிறாங்க, நான் பார்த்துருக்குறேன். அப்போ அந்த மாதிரி ஒரு அடப்பாசரம் வெயிட்டான ஒரு பொருட்கள் அந்த இடத்துல தங்கி தேங்கும் பொழுது அந்த இடத்துல என்ன உருவாகும்? நெகட்டிவ் தான் உருவாகும். இது இருக்கிற நான் என்ன சொல்கிறேன், இது பொருள் இருக்குதுமா, எங்கள் வீட்டில் பிரச்சனையே இல்லைம்மா, நல்லாதாம்மா நாங்கள் இருக்கணும், ஒரு ப்ராப்ளம் இல்லைப்பா, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் பிரச்சனை மேலே பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே சண்டை, ஏதோ ஒரு எங்கள் வீட்டுக்காரர் வேறு யார் மேலேயோ ஒரு அன்பை செலுத்துறாரு, என் மேலே அந்த அன்பை காட்ட மாட்டேங்கிறாரு, என் கண் என் மனைவி என்கிட்ட ஒழுங்காக இருக்க மாட்டேங்கிறாங்க, வேறு யார் கூடயோ நட்பாக இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருதுன்னும் போது கணவன் மனைவிக்குள்ளே இதை நீங்கள் மாற்றி அமைச்சு பாருங்கள், நிச்சயமாக சொல்கிறேன். அதே மாதிரி மஞ்சள் தண்ணீர் எடுத்துகிட்டு போயிட்டு கட்டிலுக்கு மேலே கூட தெளியுங்க. ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, தாம்பத்தியம் இருந்தோம் நான் மறுநாள் எழுந்து குளித்தா மட்டும் போதும்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் கோவிலுக்கு போகும்போது தலை குளிச்சுட்டு போகணும். ஆனால் இந்த மஞ்சள் நீரை நீங்கள் கட்டிலில் தெளிக்கும் பொழுது அங்கு மங்களம் பெருக ஆரம்பிக்கும். மஞ்சள் நீர் எந்த இடத்தெல்லாம் இருக்குதோ, மஞ்சளோ எங்கெல்லாம் ஆதிக்கம் பண்ணுதோ, முடிஞ்சால் நிறைய பேர் நானே சொல்லியிருக்க வீடியோவில் ஒரு கண்ணாடி டம்ளரில் கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு தண்ணி ஊற்றி கட்டிலுக்கு கீழே கொண்டு போய் வைங்களேன், எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த வீட்டில் அந்த பிரச்சனை அப்படியே விட்டு ஒழியும். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி அதை எடுத்துகிட்டு போய் கீழே கால் பட இடத்துல ஊற்றலாம், இல்லை பாத்திரம் விளக்குற இடத்துலையும் ஊற்றலாம், தப்பு கிடையாது. இதை மாதிரி தினந்தோறும் அதில் ஒரு துளி மஞ்சத்தூளை போட்டு நீங்கள் வச்சு பாருங்கள், மன நிம்மதி கிடைக்கும்.
அந்த இடத்துல சுபிக்ஷம் உண்டாகும், நல்ல ஒரு பண வரவு இருக்கும், பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, பிடிச்சிக்கோ கடிச்சிக்கோன்றது நிலைமை இருக்காது. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவியாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எந்த கோவிலுக்கு போனாலும் தனியாக போகிறேன் அப்படின்னு போகாமல் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக அந்த அந்யோன்யம் நிறைய நல்ல நிலைப்படும். அதே மாதிரி ஒரு இடுப்பில் நம்ம ஒரு மேலே சொல்லுவாங்க, எங்களெல்லாம் எங்கள் காலத்தெல்லாம் சொல்லுவாங்க மாறாப்பு இல்லாமல் வாசப்படி தாண்டக்கூடாது அப்படின்னு. இப்போல்லாம் எந்த பிள்ளைங்களும் மேலே துப்பட்டா போடுறதே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அந்த துப்பட்டா என்பதாவது, ஏன்னா சுடிதார் போடுறீங்க, உங்கள் வேலைக்கு போகிற கஷ்டம், அதனால் நீங்கள் போகிறீங்க, தப்பு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் கோவிலுக்கு நீங்கள் போகும்பொழுது மேலே துப்பட்டா போட்டுக்கிட்டு அந்த துப்பட்டாவை கையில் வலது கையில் பிடிச்சிக்கிட்டு விபூதி குங்குமம் வாங்கி பாருங்கள், உங்கள் குடும்பத்தில் ஏன் சண்டை வருது? அந்த குங்குமத்தை எடுத்து நீங்கள் மாங்கல்யத்தில் இட்டு பாருங்கள், ஏன் சண்டை வருது? சண்டையே வராது. அதே மாதிரி இந்த கட்டிலுக்கு கீழே க்ளீனாக வச்சுக்கோங்க. தூசி நான் ரொம்ப க்ளீனாக வச்சுக்கிறேம்மா, ஒரு ஒட்டடை கூட இருக்காத அளவுக்கு பார்த்துக்கிறேம்மா, அது ரொம்ப நல்ல குடும்பம். அந்த ஒட்டடை கூட இல்லாத அளவுக்கு ஒரு சண்டை வரும் தான் அந்த வீட்டில், இல்லைன்னு சொல்ல மாட்டான். ஆனால் ஒன்றா உடனே அன்று பொழுதுக்கே ஒன்றா சேர்ந்துடும். இந்த ஈகோ என்பது கணவன் மனைவிக்குள்ளே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீயா நானா நீயா நானானா நீயா நானா தான். ஆனால் நீ நான் நீ நான் சொல்லி பாருங்களேன், அது வேறு விஷயம் இல்லைங்களா? நீயா நானான்றதோட நீ நான் நீ நான் சேர்ந்தது தான் நம்ம குடும்பம்னு நீங்கள் சொல்லி பாருங்கள், ரொம்ப நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.